Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான நல்ல கலர்ஃபுல்லான தக்காளி ஜாம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல பழுத்த தக்காளியாக அரை கிலோ நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு முந்திரி பாருங்கள், முந்திரி, பாதாம், கருப்பு திராட்சை, ப்ரௌன் திராட்சை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதை நெய்யில் வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடானதும் நம்ம தக்காளி பழங்களை இதில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். கொதித்ததும் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க ஒரு 2-3 நிமிஷம். மூடினதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இந்த தொலியெல்லாம் நீக்கிடலாம். நம்ம எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது தோலெல்லாம் நீக்கிட்டு கைட்டை நல்லா பிசையினாலும் பிசைஞ்சிக்கோங்க, மசிச்சுக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் பாருங்கள். இப்போ எல்லா பழத்துலேருந்து தோலை நீக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் இன்றைக்கி. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோலை நீக்கிக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு இன்னொரு கடாயை நான் ஃபேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன் நான். இதில் நம்ம முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். பாதாம் வறுப்பட்டதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த திராட்சை, ப்ரௌன் கலர் திராட்சை நான் வீட்டிலே ரெடி பண்ண திராட்சை தான் அது. நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எப்போனாலும். கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை பாருங்கள். இப்போ அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் பாருங்கள் கொஞ்சம் நேரம். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து திறந்து பார்த்து கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுண்டி வெந்து வந்துட்டு இதில் நான் இப்போ 200 கிராம் சுகர் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி வச்சுட்டேன். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் மூடணுங்க. இந்த மாதிரி நல்லா வத்தி வந்ததுக்கப்புறமா நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக எப்படி வந்திருக்கு, நல்லா ஜாம் மாதிரி கட்டியாக வந்துடுச்சுல. இப்போ முந்திரி திராட்சை எல்லாம் இது கூட சேர்த்துட்டு வெள்ளரி விதை உங்ககிட்ட இருந்தால் கொஞ்சமாக நல்லா வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பாருங்கள், சூப்பராக எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சுருண்டு வந்துட்டு பாருங்கள். கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இறக்குனோம்னா சூப்பரான தக்காளி ஜாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.